ஏன் லைஃப்பில் அதுவும் இல்லாமல் சார் நான் வந்து மீட் பண்ணும்போது இந்த ஒரு மூவி டுவென்டி ஃபோர் ஹவர்ஸ்ஸு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாரு மைஃபு கேட்குறேன் ஓகே சார் நான் பார்க்கும்போது அருண் சார் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் பார்த்தேன் ஆடிஷன் தான் பார்த்தேன் நானு இது ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மூவி உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாரு ஆக்சுவலி நான் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நான் பண்ணதே கிடையாது ஹானர் சப்ஜெக்ட் அப்படின்னாரு சார் ஓகே சார் நம்ம ட்ரை பண்ணலாம் அதுவும் இல்லாம நீங்க எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி தான் கண்டிப்பா நான் வந்து இந்த என்னோட பெஸ்ட் நான் கண்டிப்பா காமிப்பேன் அப்படின்னு சொல்ல அதுவும் இல்லாம இந்த டீம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது

ஃபர்ஸ்டா தேங்க் பண்ணுறேன் அருண் சார் பிரதீப் சார் சார் இது ஒரு உலக சாதனை படம் நீங்கள் கமிட் பண்றீங்களா மேம் சொல்லி சார் கேட்டிருந்தாங்க ஸோ நான் உடனே அருண் உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன் பட் சாதிக்க போகிறோமான்றது காட் கிட்டேயும் உங்க எல்லா சப்போர்ட்லேயும் தான் இருக்கு எங்கள் டீமோட சப்போர்ட்டும் எல்லாம் முக்கியமாக இருக்கு சாதிப்போம் நம்புகிறேங்க சார் நீங்கள் அப்படின் பண்ணிக்கோங்க ஓகே தேங்க்யூ கொண்டு ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு இந்த மேடை வரைக்கும் கொண்டு வர முடியும்னா ஹேர் சாப்ட்வேரிங் ஓல் தோரி ஃபர்ஸ்ட் ஸ்டோரி சொன்ன உடனே வந்து அந்த நெகட்டிவ் இருக்குல்லையா அந்த ஸ்டோரி டெல்லிங் எதுவுமே வந்து கம்ப்ளீட்லி டிஃபரெண்ட் இ கிளாப் டெஃபினெட்லி எங்க டீம் வந்து கிளாப் ஏன்னா கொஞ்சம் ரெகுலர் சப்ஜெக்ட ரொம்ப தைரியமா அந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அத மேலே ஒர்க் பண்ணி

எத்தனி அந்த ஆல்மோஸ்ட் லைக் பழைய படத்துல இருந்து பாத்தீங்கன்னா பல மாதங்கள்ல கழிஞ்சு அப்படி அப்படியே வந்துட்டு இருக்கு ஒரு புது ட்ரெண்ட் ஒருத்தர் செட் பண்றாரு அந்த ட்ரெண்ட் செட் பண்றதுக்கு ப்ரொடியூசர் தேர் ஹூ சப்போர்ட்டிங் இட் பிக் ரிஸ்க் எடுக்கிறோம் தான் பட் ஆனா இட் இஸ் ஒர்த் த ரிஸ்க் எவ்ரி படி இங்க எல்லாமே இருக்கிறோம் அத்தனை பேருக்கும் ஒரு ஒரு ஆஸ்பிரேஷன் ஒரு இன்ஸ்பிரேஷன் டெபினா இருக்கு அவங்க நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணும் அந்த ஸ்பிரிட்டே திங்க் இட் இல் பி அக்சஸ்ஃபுல் நினைக்கிறேன் அருண்

கேமரா முன்னாடி வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்த உலகம் ஃபுல்லா எடுத்துட்டு போறீங்க அப்படிங்கும் போது உங்களுக்கு தான் எங்களோட முதல் பாராட்டு எனக்கு தெரிஞ்சு இதுவே எங்களோட ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஹோப் இத்தனை பத்திரிகையாளர்கள் வந்து மீடியாஸ்ல இருந்து வந்து கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் அடுத்த நன்றி கண்டிப்பா நான் டேரக்டருக்கு சொல்லியே ஆகணும் ஏன்னா அவரோட ஒரு இருபது வருஷமா நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் நண்பன் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டியோட இன்னைக்கு அவனை இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு தெரியல என்னோட யாராவது சந்தோஷமா இருப்பாங்களா அப்படின்னு அந்த சந்தோஷத்தை ஒரு வகையில பகிர்ந்துகிட்ட ப்ரொடியூசர் சாருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய கேள்விகள் இருக்கும் நாப்பத்தி எட்டு மணி நேரத்துல என்ன பண்ண போறாங்க இருபத்தி மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்துல என்ன பண்ண போறாங்க இப்போ கூட ஒருத்தங்க கேட்டாங்க சார் பே பண்ணுமா சார் பாட்டு இருக்கா அப்படின்னாங்க இருக்கும் உங்களுக்கு இதுக்கு இப்போ எங்களால பதில் சொல்ல முடியுமான்றத விட அந்த ஊக்கத்தை நீங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா அந்த முயற்சியில தான் இறங்கிடுவோம் அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க நீங்க வருவீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் எல்லாரும் இங்க அப்போ அந்த நம்பிக்கையோட இந்த படத்தை ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய ஒரு ஒரு இடத்துல நாங்க இருக்கோம் போது உங்களோட வாழ்த்துக்கள் உங்களோட ஆசீர்வாதம் இதெல்லாம் கண்டிப்பா எங்க கிட்ட இருக்கும் அண்ட் என்டயர் டீம் பிளஸ் ரெண்டு பர்த்டே பேபிஸ் இருக்காங்க வாழ்த்துக்கள் பிறந்த நாள்ல பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாம் நல்லா வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் சோ இது அத்தனையும் சேர்ந்து நம்பிக்கை கொடுத்து இந்த படம் கண்டிப்பா நல்லபடியா ரிலீஸ் ஆகும்ன்ற நம்பிக்கையோட உங்களோட வாழ்த்துக்களோடு தேங்க்யூ சோ மச் நன்றி நான் thank you. welcome and good evening to everyone. i thank mr. arun and mr. rajkumar for giving me this opportunity. Uh, mr. arun has given me this opportunity through a common friend and he has put his trust. Uh, he has basically told me it's, uh, what kind of genre the movie is going to be about and the timeline, uh, which itself is very challenging, and for me to put my skill set uh, to the test. Uh, that is a great opportunity for me, and you know, put it across to everyone. so thank you, everyone, and the team is fantastic for whom we are going to work with. and uh, we require the support, and uh, we hope that, uh, you know, on 31st, we achieve this target, what we are working uh, together with. thank you. வணக்கம் நான் அருண் சார் மீட் பண்ணி ஒரு மாசம் ஆகுது என்கிட்ட இருபத்தி சார் அசிஸ்டன்ட் அவர் பேரை நான் ஏன்னா கிட்ட இருந்தத நான் வந்து கத்துக்கிட்டு இப்ப நாலு மணி நேரம் படம் பண்ண முடியுமா அவரு எனக்கு தைரியம் கொடுத்தாரு சரி பண்ணி தரேன் சார் நான் அது இல்லாமல் மூணு கேமரா வச்சிருக்கிறேன் ஸ்டாண்ட் பை ரெண்டு கேமரா வச்சுட்டு பண்ண போகிறோம் இது எந்தளவுக்கு வரும் அவரை வச்சு தான் நான் பண்ண பார்ப்பேன் ஃபஸ்ட் டைம் அது இல்லை கண்டிப்பாக பண்ணிடுறேன் இது எனக்கு வந்து எப்படி சொல்கிறது படங்கள் நான் பெரிய பெரிய படங்கள்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆனால் இது இருபத்தி நாலு மணி நேரம் ஷூட்டிங் நான் அது சேலஞ்சிங்கை எடுத்து பண்ணித்தரேன் சார் அப்படின்னு இருக்கேன் ஓகே சார் எனக்கு அவரு தைரியம் கொடுத்தாரு அவரு எனக்கு தைரியம் கொடுக்குறாரு முதல்ல ராஜ்குமா சார் அவர் தான் இந்த ப்ராஜெக்ட்டில் எனக்கு கொண்டு வந்தது அப்படி தேங்க் யூ ஆல்ரெடி உங்களை மீட் பண்ணியிருக்கேன் டூவெல் எக்ஸ்டைல மீட் பண்ணியிருக்கோம் ஸோ இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி சொல்லணுன்னாக்கா ஒரு எக்ஸை முடித்த கையோட அருண் அவர்கள் என்னை வந்து பார்த்தாரு பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம் என்கிட்ட வந்து நான் ரிசர்ச் பண்ணி கையில் வச்சிருக்கேன் அப்படின்னாரு ஜெனரலா பாத்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரைனிங் கம்பெனி நடத்துகிறோம் நாங்கள் கார்பரேட் ட்ரைனிங் கம்பெனி நான் வந்து லீடர்ஷிப் கோச் அதே போல மனைவியும் லீடர்ஷிப் கோச் நாங்கள் ஜெனரலாவே வந்து மென்டாரிங் பண்ற பீப்பல் கார்பரேட்ல இருக்க சீனியர் லெவல் ப்ரொபஷனல்ஸ் நாங்கள் வந்து மென்டார் பண்ணி ரிஸ்டேக் பண்ண வைப்போம் ரிட்டர்னா இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கொண்டு வரணும் எப்படி ஒர்க் பண்ணணும் கல்ச்சர் எப்படி பிஹேவ் பண்ணணும் எப்படி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும் இதெல்லாம் நாங்க சொல்ற ஒரு பிசினஸ்ல நாங்கள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும் ஏதாவது ஒரு முயற்சிகள் பண்ணணும் அப்படின்ற பேஷன் எனக்கு ஜென்ரலாவே எங்களுக்கு உண்டு அதனால இந்த ஸ்கிரிப்ட அவருக்கு கொடுக்கும் போது முதல்ல கொஞ்சம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஸ்கிரிப்ட் டூ ஸ்க்ரீன் இம்பாசிபிள் அப்படிங்கறதுதான் மனைண்ட் என் மைண்ட்ல ரெண்டு பேருக்கு தோணுச்சு நான் அதான் நானும் மனைவி தனியா பேசிட்டு அவர் ஒரு காஃபி மட்டும் கொடுத்துட்டு தனியாக உள்ள போயிட்டு தாங்க சாத்தியமா அப்படின்னும் சரி ஒரு அவருக்கு ஒரு நாள் டைம் கொடுப்போம் அப்புறம் பேசுவோம்னு சொன்னேன் அவர் வந்து எனக்கு வந்து என்னென்ன பிரேக்கப் இருக்குன்னு நீங்க கொண்டு வாங்க அப்படின்னா அந்த கொண்டு கொடுத்தார் மறுநாள் அவர் சொன்ன மாதிரி ஒரு நாள் இருக்குது ரெண்டு நாள் கண்டிப்பா இருக்குது இன்னொரு நாள் வந்து அவர் மீட் பண்ணோம் நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிட்டேன் வாங்க பேசலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் பிரேக்அப் கே பட்டேன்னா எப்படி எடுக்கப்படுறீங்க அவர் அதே உங்களுக்கு டீடைல் எல்லாமே சொல்லியிருப்பாங்க திரும்ப நான் சொல்ல வேண்டாம் எல்லாமே லைவ்லேயே பண்ணலாம் ஒரு இடத்துல நம்ம அங்கேயே வச்சு லைவ்லே நம்ம பண்ணுவோம் ரெக்கார்டிங்ல இருந்து எடிட்டிங்ல இருந்து மியூசிக்ல இருந்து பேக்ரவுண்ட்ஸ்க்கு இருந்து எல்லாமே வந்து அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு அது சாத்தியமா அப்படின்னும் இன்னும் சில விஷயங்களை வந்து எப்படின்னா வந்து எந்த மாதிரி கேமரா யூஸ் பண்ணோம் யாரை யூஸ் பண்ணோம் அது மாதிரி சில பேரை போய் பார்த்தாரு என்னையும் கூப்பிட்டு போய் காட்டுவாரு அவங்கள்ட்ட மீட்டிங் முடிச்சுட்டு அவர் ஃபர்ஸ்ட் லெவல் மீட்டிங் முடிச்சு நான் போய் கூப்பிட்டுவாரு நானும் போகும் மீட் பண்ணுவேன் மீட் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து பயந்துருவாங்க ஐயோ இதெல்லாம் வந்து முடியாது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் போயிருவாங்க அப்புறம் கொஞ்சம் யங் டீமை கொஞ்சம் பார்த்துனாங்க அந்த யங் டீம் வந்து ரொம்ப பயமாண்டா போயிடணும் அப்படி ட்ரை அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு எங் பிரேக் கண்டிப்பாக பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு கருது ஏன்னா சார் பண்ணலாம் சார் நான் தரேன் சார் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் போட்டாங்க அந்த அது வந்து எங்களுக்கு பெரிய இது அதை வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் மோட்டிவேட் பண்ணிருப்பாரு நினைக்கிறேன் கண்டிப்பாக ஸோ அது மோட்டிவேஷன் அவங்களும் ஓகே நாங்கள் ரெண்டாவது ஆக்ட்ரஸும் வந்து அவங்களும் வந்து தரோம் தூக்கம் போகிறது இல்லை நாளைக்கு மூணு மணிக்கு ஆரம்பிக்க போகிறது மறுநாள் மூணு மணி வரைக்கும் நாங்கள் தூங்க போகிறது கிடையாது இருபத்தி நாலு மரம் எல்லாமே முடிச்சுட்டு இருக்க போகிறோம் அதுக்கான எல்லா ப்ராக்டிஸும் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ இந்த மாதிரி நிறைய உண்மையாக சொன்னால் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரியலிஸ்டிக்காக சொன்னால் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஆனால் எப்படின்னு தான் தெரியாது எல்லாம் கிளம்பிக்கிட்டதாக இருக்குது நிச்சயமா செய்வோம் ஏன்னா அந்த டீம் ஊக்கம் இருக்கு எல்லாமே ஒரு இருக்காங்க ஒரு வாட்டி வந்து மீட் பண்ணும் போது பாத்தீங்கன்னா ஐ வில் டூ இட் அப்படின்னு வாங்க அந்த ஊக்கம் தான் எனக்கு வந்து சரி பண்ணலாம் பண்ணுவோம் போவோம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஸோ நாற்பத்தி எட்டு சாதாரண விஷயம் கிடையாது இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பண்ணுவோம் ஐ திங்க் வில் சக்சீ நான் நினைக்கிறோம் நடக்கும்னு நினைக்கிறேன் இதை வந்து ஊடக நண்பர்கள் வந்து உங்க துணை இல்லாம இதை வந்து மத்தவங்க பாக்கு இதை வந்து கேட்கணும் அவங்க இது மாதிரி ஒரு சாத்தியம் இருக்கா அப்படிங்கறத அவங்க பாக்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு அவங்க பார்க்க முடியாது சோ உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி ஆல்ரெடி எங்க ரெண்டு படமும் நல்லபடியும் போய் சேர்த்தீங்க நீங்க எல்லாருக்கிட்டையும் சேர்த்தீங்க இதையும் வந்து நீங்க இந்த இன்ஃபர்மேஷன் நீங்க சேர்த்து நினைக்கிறேன் முப்பத்தொன்னா தேதி இந்த சக்ஸஸோட வந்து திரும்ப உங்களுக்கு மீட் பண்ணணும்ன்ற ஒரு ஆசையோடு இருக்கிறேன் டேரக்டர் கையில இருக்கு டீமோட ஓகே ஆல் தி பெஸ்ட் டீம் தேங்க்யூ சோ மச் ஓகே சார்